ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வாழைப்பூ வடை சுடுறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து கடலப்பருப்பு வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை அரைச்சிக்கலாம். இப்போ அது கூட வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், வாழைப்பூ நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு வாழைப்பூ. அதையும் போட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கடலப்பருப்பையும் வாழைப்பூவையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை வந்து அதோட ஒரு மூணு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் நிறையா போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி, அதிலே வந்து பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் போட்டு அரைச்சிட்டேன். தேவையான அளவு உப்பு ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பிள்ளைங்க வந்து வாழைப்பூவை வந்து வெஞ்சனம் வச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டேங்குதுங்க. அதனால் இப்படி வடை போட்டு கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க. அதனால தான் வடை செய்கிறேன். நல்லா இந்த அளவுக்கு இப்படி உருட்டி போடுற அளவுக்கு இருக்கணும். தண்ணி ரொம்ப மிக்ஸ் பண்ணிடாதீங்க. அதை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதிலே கொஞ்சம் தண்ணி இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து வடை போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சோடனே நம்ம உருட்டி வச்ச வடையை வந்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லா வடை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சா? அவ்வளோதான். வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சாப்பிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், வடையை நல்லா சுட்டு எடுத்தாச்சு. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் செய்யணும். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.